ஹரி ஓம் நமசிவாய. பாம்பாட்டி சித்தரின் சீடன். ஒருவர் எந்த விதமான பூஜை புனஸ்காரங்களை செய்யலாம், செய்யக்கூடாது. பூஜை புனஸ்காரங்கள் செய்தும் பலன் அளிக்கவில்லையே என்று பலர் நினைக்கிறார்கள். அதை பற்றி சின்ன கருத்து. ஒரு குருமார்கள் ஒரு மண்டலம் பூஜை செய்யுங்கள், ஒரு வாரம் செய்யுங்கள் அப்படின்லாம் வந்து பரிகாரத்தை சொல்கிறார்கள். அதையும் நாம் செய்கிறோம். எல்லா பூஜையையும் செய்தும் நமக்கு பலன் அளிக்கவில்லையே என்று சிலர் நினைக்கிறார்கள். அதில் பூஜை செய்வதில் சில வழிமுறைகள் உள்ளது. ஒரு மண்டலம் என்றும்போது நாம் ஏதோ சில வேலைவாய்ப்பின் காரணமாகவோ நேரம் கிடைக்காத சூழ்நிலையாலோ இன்னைக்கு ஒரு நாள் விட்டு விடலாமே, நாளைக்கு செய்யலாம், மற்ற நாள் செய்துக்கலாம், ஒரு நேரம் தானே, இல்லாட்டி என்ன பண்ண போகுது இப்படிங்கிற ஏதோ சில முறைகள் முறைகளை நாம் கடைபிடிக்காமல் விட்டு விடுகிறோம். இறை வழிபாடு என்பது மனதை பொறுத்தது. இந்த மனம் பூஜை புனஸ்காரம் என்பது நம் கண்ணால் பார்த்து பூஜை புனஸ்காரங்களை செய்து இந்த இறைவன் ஏற்றுக்கொள்வார் என்ற நம்பிக்கை, அந்த நம்பிக்கை இருக்கும்போது குருமார்கள் சொல்வதையும் சரியாக செய்ய வேண்டும். ஒரு நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டலம் என்பது, இதை பற்றி பேசினா நிறைய பேசணும், நம்ம இன்னொரு டைம் அதை பார்க்கலாம். மனம் தளராமல் பூஜை புனஸ்காரங்களை நம்பிக்கையோடு செய்ய வேண்டும். இவர்கள் சொல்லும் பூஜை புனஸ்காரங்கள் எதுக்காக என்றால், இந்த பிரபஞ்சம் நம்மை நம்மை பார்க்க வேண்டும். நாம் பண்ணும் சொல்லும் வார்த்தைகளை கேட்டு நமக்கு செவிசாய்க்க வேண்டும். அந்த செவிசாய்ப்பதற்கு ஒரு காலகட்டத்தை குருமார்கள் நிர்ணயிக்கிறார்கள். இத்தனை நாள் நம்மளுடைய வழிபாட்டை பரிகாரங்களை செய்து கொண்டே இருந்தால் எங்கேனும் இத்தனை நாளில் இந்த பிரபஞ்சம் செவிசாய்த்தே தீரும் என்று மெய்ஞானிகள் கண்டறிந்து அனுபவித்து சொல்லுகிறார்கள். அதை தான் பல முரு குருமார்கள் வந்து நாட்களை கணக்கிட்டு இத்தனை நாட்கள் செய்யுங்கள் என்று சொல்கிறார்கள். அதில் நாம் சரியான முறையை கடைபிடிக்காமல் விட்டுவிடுகிறோம். ஏதோ ஒரு சூழலில் நம்மளுடைய உணர்வுகளும் எண்ணங்களும் சரி, நீ ஒரு நாள் இல்லைன்னா என்ன அப்படிங்கிற நிலைக்கு நம்மளுடைய மனம் செல்லப்படுகிறது. அங்கே நம்ம நம்மளுடைய கர்மா தடுக்கிறது. இதுதான் உண்மை. அதாவது வழிபாடு என்பது நம்பிக்கை, உன் எண்ணம் செயலாகும் என்பதுதான். எண்ணம் என்பது இந்த பிரபஞ்சத்தை நோக்கி தாங்கள் பூஜை புனஸ்காரங்களில் என்ன முறையான கோரிக்கைகளை வைக்கிறீர்களோ அதை இந்த பிரபஞ்சம் கொடுத்தே தீரும். நன்மையை கேட்கிறோமா தீமையை கேட்கிறோமா என்று அவரவர்களை மனநிலையை பொறுத்தது.
கடைசி ஒரு நிமிஷம், அதாவது இறை வழிபாடு என்பது நமது உயிர் பிரிவதற்கு இன்னும் ஒரு நொடிதான் இருக்கிறது என்ற போதிலும் நாம் கும்பிட்டு வழிபாடு பண்ண எந்த தெய்வமும் நமக்கு கை கொடுக்கவில்லையே என்று நினைக்கக்கூடாது. இன்னும் ஒரு நொடி இருக்கிறது, அந்த ஒரு நொடியில் நாம் கும்பிட்ட தெய்வம் நம்மளை காப்பாற்றும் என்ற நம்பிக்கை அந்த ஒரு நொடியில் காப்பாற்றப்படுவோம். இது உயிர் போவதை நாம் உதாரணமாக சொல்லுகிறோம். உங்களது வாழ்க்கையில் எவ்வளவு சிக்கலான பிரச்சனையாக இருந்தாலும் இந்த அளவுக்கு மனமுகந்து இந்த வழிபாடை தாங்கள் செய்து கொண்டு வந்தால், தாங்கள் ஒவ்வொருவருக்கும் வாழ்க்கையில் வரும் அன்றாட பிரச்சனையாக இருந்தாலும், வாழ்க்கையே பிரச்சனையாக இருந்தாலும் இது மாறி நன்மையை அடைய இந்த பிரபஞ்சம் நமக்கு வழிவகுத்தே தீரும். எல்லாரும் இன்னும் ஒரு விஷயம், காலையில் எழுந்திருச்சு குளிக்க முடியலையே அப்படின்னு சிலர் வந்து இந்த வழிபாடை விட்டுறாங்க. குளிக்காமல் தீபம் ஏற்ற முடியலையேன்னு விட்டுறாங்க. அப்புறம் ஒரு பத்து நாள் இருபது நாள் ஆகி போச்சு, நாம் ஒரு நல்ல பொருளை செய்து சாப்பிட முடியலையே, சரி இன்னைக்கு ஒரு நாள் தானே விருந்து வந்துருச்சு, நாளைக்கு செஞ்சுக்கலாம், இப்படி ஏதோ ஒரு வகையில் வந்து இந்த நாம் வழிபாடை நோக்கி நம்ம எண்ணத்தை பிரபஞ்சத்துக்கு கொடுத்துட்டு இருக்கிறத ஒரு தடையை நாமளே நமக்கு அறியாமல் செய்து விடுகிறோம். அது இல்லாமல் நமது எண்ணங்களையும் நம்மளது சிந்தனைகளையும் நாம் பிரச்சனைகளை தீர்த்தே ஆக வேண்டும் என்ற எண்ணத்தில் அதற்காக எந்த விஷயமாக இருந்தாலும் விருந்தாக இருந்தாலும் அதை ஒதுக்கி கடவுள் ஒன்றே என்று வழிபட வேண்டும். நாற்பத்தெட்டு நாள் அப்படிங்கிற ஒரு மண்டலத்தை வைத்ததுக்கு காரணமே நாற்பத்தெட்டு நாள் வந்து நாம் இடைவிடாமல் நம்மளுடைய பிரார்த்தனை வைக்கும்போது இந்த செவிசாய் பிரபஞ்சம் செவிசாய்ப்பதற்கு அத்தனை நாள் தேவைப்படுகிறது என்பதே. குருமார்கள் பல நாட்களை வைத்திருக்கிறார்கள். இருபத்தி ஒரு நாள், நாற்பத்தி எட்டு நாள், ஒரு வாரம், இப்படி எல்லாம் வந்து ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒவ்வொரு மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அதையே நம்மளால் கடைபிடிக்க முடியுதா என்றால் இல்லை. நாம் சரியான முறையில் வழிபடாமல் இந்த விஷயத்தை செய்துவிட்டு பின் கடவுளையும் நம்மை குறை சொல்கிறோம். இன்றைக்கி நிறைய எல்லாருமே இந்த மொபைல் வந்து வந்ததே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இறையாலயத்துக்கு ஒரு நாள் பொழப்பை போட்டுட்டு வேலையை போட்டுட்டு பணம் செலவு பண்ணி போகிறாங்க. அங்கே போய் குருமார்கள் தீபார்த்தனை காக்கும்போது மொபைல் ரிங் அடிக்குது, எடுத்துட்டு அலோன் திரும்பிடுறாங்க. அந்த தீபார்த்தனையில் அந்த கடவுளுடைய முகத்தை பார்க்க முடியவில்லை. இது மிகப்பெரிய தவறு. கோயிலுக்கு சென்று பலன் அளிக்கவில்லை என்றால் பலன் கிடைக்காது. நிறைய தவறுகளை நம் அன்றாடம் நமக்கு அறியாமல் இதை செய்து கொண்டிருக்கிறோம். இந்த மாதிரி விஷயங்கள் செய்து கொண்டிருக்கும் போது எத்தனை ஆலயம் போய் போய் வந்தாலும் எத்தனை மந்திரங்கள் ஜெபிச்சாலும் அது நமக்கு பலனளிக்காமல் போய்விடுகிறது என்பதை எனது கருத்து. அதனால் தாங்கள் சில தவறுகளை செய்யாமல் மனம் முழுவதோடு புத்தியும் மனமும், அதாவது மனம் வாக்கு காயம், மனம் உடல், நம்மளுடைய சிந்தனை அறிவு மூன்றையும் ஒன்றுபடுத்தி இந்த பிரபஞ்சத்தை நோக்கி, பிரபஞ்சம் ஏன் என்று சொல்லலாம், நீங்கள் எந்த கடவுளை கும்பிட்டாலும் அந்த கடவுள் அனைத்தும் பிரபஞ்சத்தோடு கலந்திருக்கிறது. அதனால்தான் பிரபஞ்சம் என்று ஒரு கடவுளை தனியாக பிரித்து சொல்லாமல் சொல்லுகிறேன். இந்த பிரபஞ்சத்தை நோக்கி நீங்கள் எந்த கடவுளை நினைத்து வழிபட்டாலும் முழு மனதோடு உறுதியோடு ஒரு நொடியும் கூட இறைவன் மேலே வைத்த நம்பிக்கை குறையாமல் நீங்கள் வழிபட்டினால் உங்கள் பிரச்சனை தீர்ந்து சுபம் கிடைக்கும் என்று கூறுகிறேன். நமசிவாயம். ஹரியோம் நமசிவாயம்.